வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூவாயிரம் what B L D C hybrid மோட்டாரோட M P P T controller maximum power point tracking இதுதான் வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளைண்ட்டு. என்ன ரீசன்னால் கம்ப்ளைண்ட் வந்திருக்கு அப்படின்னா, மோட்டார் ரன்னிங்கில் இருக்கும்போது இடி மழை பயங்கரமாக வந்திருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா சூளகிரியில் பண்ணி கொடுத்தோம் நம்ம. ஒரு எட்டு மாதம் தான் ஆகுது பண்ணி கொடுத்து. இவங்க வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கேர்லெஸ். கஸ்டமருக்கு நம்ம என்ன சொன்னாலும் ஈவினிங் ஆனால் ஆஃப் பண்ணுங்கள், இடி மின்னல் வந்தால் ஆஃப் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு வரோம். அவங்க வந்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் ஆஃபே பண்ணுறதில்ல. மூணு ஏக்கர் நெல் வயல், காலையில் ஆனால் தண்ணி அதுவே வரும். ஈவினிங் லோ வோல்டேஜ் ஆச்சுன்னா கட் ஆஃப் ஆகிக்கும். கேட் வால் மட்டும் மாற்றி மாற்றி வருது. ஏன்னா வீடு ஒரு இடத்துல, வயல் ஒரு இடத்துல. ரொம்ப கேர்லெஸ்ஸாக யூஸ் பண்ணியிருக்காங்க. ஏன்னா பக்கத்து வயலில் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். அவங்க சொன்னதை பார்த்தாங்கன்னா அந்த மாதிரி தான் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா என்ன கம்ப்ளைண்ட்டுன்றதை ஃபஸ்ட்டு கழட்டும் போதே நமக்கு ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணிட்டோம். என்னென்னா பிரிட்ஜ் டயோடு அடி வாங்கியிருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், பேக் சைடு ஹீட் சிங்க் பேஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன கம்ப்ளைண்ட்டுன்றது கிளியராக தெரிஞ்சிச்சு. பர்ன் ஆகிருக்கு பார்த்தீங்களா. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பிரிட்ஜ் டயோடு வரும். இந்த ஃபஸ்ட்டு ஒன் பிரிட்ஜ் டயோடு வந்து பார்த்தீங்கன்னா அடி வாங்கிடுச்சு. இது வந்து அடி வாங்கிடுச்சு. மல்டிமீட்டர் வச்சு செக் பண்ணும்போது இது கரெக்டாக இருக்குது, இந்த பிரிட்ஜ் டயோடு கரெக்டாக இருக்குது. இது போயிடுச்சு. Seven two three nine bridge diode வந்து பார்த்திங்கன்னா வாங்கிட்டு வந்தாச்சு. நம்ம இது ஸ்பேர் வந்து ரீப்ளேஸ் பண்ண போகிறோம். காஸ்ட் வந்து வெறும் முப்பது ரூபா தான் வருது. காஸ்ட் வைஸ் வந்து கம்மியாக இருந்தாலும் நமக்கு வந்து தொந்தரவு. இப்போ இவங்களுக்கு நெல் வயல்ன்றனால இது மூணு நாளைக்கு முன்னாடியே நமக்கு வந்துருச்சு. எம்பிபி இந்த கண்ட்ரோலரு ஸ்பேர் கண்ட்ரோலர் கொடுத்து மோட்டார் ரன் ஆகிட்டு இருக்கு. நெல் வயலுன்னும் போது ரெண்டா மூணா வாடிடும். நம்ம இன்ஸ்டாலேஷன் ப்ளஸ் சர்வீஸ் ஒர்க் அதிகமாக இருந்ததுனால இன்றைக்கி தான் சர்வீஸ்க்கு எடுத்திருக்கோம். பிரிட்ஜ் டயோடு வந்து பார்த்திங்கன்னா ரீப்ளேஸ் பண்ணிவிட்டு ஹீட் சிங்க் பேஸ்ட் போடணும். எல்லாமே ஃபுல்லாக ட்ரை ஆகிடுச்சு. ரீப்ளேஸ் பண்ணிவிட்டு எப்படி ஒர்க் ஆகுதுன்றதை பார்ப்போம். இது வந்து பார்த்திங்கன்னா டிஸ்பிளே கார்டு. டிஸ்பிளே கார்டு நல்லாயிருக்கு. இது செக் பண்ணியாச்சு. இது கம்ப்ளீட்டாக எந்த தொந்தரவுமே கிடையாது. இந்த ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் வீக் வந்து ஈவினிங் மூணு மணிலேருந்து மழை பயங்கரமாக பேஞ்சிருக்கு. ராயக்கோட்டை சூளகிரி சைடில் வந்து சாமந்தி பூச்செடிக்கு லைட் போடுவாங்க. ஒரு வயலுக்கு வந்து பார்த்திங்கன்னா பத்து வாட்ஸ் ஒன்பது வாட்ஸ் லைட்டு, நூறுலேருந்து ஆயிரம் லைட்டு வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா போடுவாங்க. ஏக்கருக்கு தகுந்த மாதிரி டியூப் லைட்டும் போடுவாங்க. என்னென்னா செடியோட வளர்ச்சிக்கு. அந்த ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா அன்றைக்கி நிறைய வயல் இருக்கிற ஆயிரக்கணக்கான லைட்டும் பீஸ் போயிடுச்சு. வீட்டில் இருக்கிற டிவி, ஃப்ரிட்ஜு, மோட்டாருமே கரண்ட்டில் ஓடுற மோட்டாருமே நிறைய காயில் போயிருக்கு, அடி வாங்கியிருக்கு. அந்த ஏரியாவில் நம்ம நிறைய சைட் பண்ணியிருக்கோம். அவங்க மோஸ்ட்லி ஆஃப் பண்ணிட்டாங்க நிறைய கஸ்டமரு. இவங்க வந்து ஆஃப் பண்ணாதனால நமக்கு இந்த கம்ப்ளைண்ட் வந்திருக்கு. இந்த பிரிட்ஜ் டயோடு வந்து பார்த்திங்கன்னா ஏசிடிசி ரெண்டுத்துக்குமே இருக்குது. இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சோலார் ப்ளஸ் கரண்ட் ரெண்டு தான் ரன் பண்ணி கொடுத்துருந்தோம்.
சோலார் கரண்ட்டு ரெண்டுத்துலேயும் இருக்கிற டயோடுமே வந்து அடி வாங்கி இருந்தது. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா வீக்காக இருந்தது, ஒன்று வந்து ஓரளவுக்கு கண்டிஷனில் இருந்தது. இப்போ நம்ம ரெண்டு டயோடுமே எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ரீப்ளேஸ் பண்ணிவிட்டு எப்படி ஒர்க் ஆகுது மோட்டார் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஏன்னா இது வரைக்கும் இந்த எம்பிபிடி கண்ட்ரோலர் யாருக்குமே வந்தது கிடையாது. நம்ம ஒரு மூணு வருஷமாக இந்த hybrid motor M P P T controller பண்ணி கொடுத்துட்ருக்கோம். யாருக்குமே, ஏன்னா அந்தளவுக்கு ஹெவியாக இருக்கும். இதில் ஷார்ட் சர்க்கியூட்டோ இல்லை மற்ற கம்ப்ளைண்ட்டோ வர்றது ரொம்ப ரேர் கேஸு. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் டைம் இவங்களுக்கு வந்து இந்த கம்ப்ளைண்ட் வந்திருக்கு. ஏன்னா கஸ்டமர் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒன் இயர் வாரண்ட்டி இருக்குது, நமக்கு மாற்றி கொடுத்துருவாங்க அப்படின்ற மைண்டில் தான் நிறைய பேர் வந்து யூஸ் பண்ணுறாங்க. ஒன் இயரில் இப்போ மாற்றி கொடுக்கலாம், ஒன்றும் தொந்தரவு கிடையாது. அடுத்த வருஷம் போச்சு அப்படின்னா செலவு அதிகமாகும். ஏன்னா இப்போயே வந்து இது வீக் ஆக ஆரம்பிச்சிடும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இயர்லி ஒன்ஸ் போகலனாலும் அடுத்த வருஷம் அதுக்கு அடுத்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா டக்கு டக்குன்னு ரிப்பேர் வர ஆரம்பிக்கும். நிறைய பேர் மைண்ட் செட் அப்படி தான், வாரண்ட்டி இருக்குது, எதுவானாலும் அவங்க பார்த்துக்க போகிறாங்க அப்படின்னு. ஏன்னா உங்களோட பொருள் நீங்கள் தான் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். வாரண்டியே இருந்தாலும் நீங்கள் சேஃபாக பார்த்துக்கிற அளவுக்கு உங்களுக்கு லைஃப் இருக்கும். ஒரு அஞ்சு வருஷம் உழைக்கிறது ரெண்டே வருஷத்தில் லைஃப் முடிஞ்சு போயிடும். அந்த அளவுக்கு வந்து நீங்கள் கேர்லெஸ்ஸாக இருந்தீங்க அப்படின்னா சிம்பிளாக முடிச்சிடுறாங்க. நம்ம சொன்னாங்கன்னா, நான்லாம் ஆஃப் பண்ணி விட்டுருந்தேங்க, ஒரே வார்த்தை, மோட்டர் ஆஃப் பண்ணி தான் விட்டுருந்தேன், அவ்வளோதான் முடிஞ்சது. ஏன்னா நம்ம தானே பார்த்துக்க போகிறோம். வாரண்ட்டி கிளைம் பண்ணுறதா இருக்கட்டும், இது வந்து வாரண்டிலாம் அவ்வளோ சீக்கிரம் கிளைம் பண்ணுற ரேர் கேஸு. ஆஃப் பண்ணி விட்டுருந்தாங்கன்னா அந்தளவுக்கு போயிருக்காது. ஓகே, இந்த பிரிட்ஜ் டயோடை மாற்றிட்டு இந்த எம்பிபிடி கண்ட்ரோலர் எப்படி ஒர்க் ஆகுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். பிரிட்ஜ் டயோடு ரிமூவ் பண்ணியாச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும், ரிமூவ் பண்ணி இங்கே எடுத்து வச்சுருக்கோம். ஃபுல்லாகவே போயிடுச்சு. பேக் சைட்லேருந்து பிரிட்ஜ் பிரிட்ஜ் டயோடு வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு இப்போது புது பிரிட்ஜ் டயோடு வந்து பார்த்தீங்கன்னா சால்ட்ரு பண்ண போகிறோம். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா புது bridge diode seven two three nine model. இதில் வந்து சைஸ் நிறைய வேரியேஷன் வருது. நம்ம இப்போ இது சால்ட்ரு பண்ணிவிட்டு ஹீட் சிங்க் பேஸ்ட் எல்லாமே கம்ப்ளீட்டாக ட்ரை ஆகிருக்கு. அதுவும் மாற்றிட்டு எப்படி ஒர்க் ஆகுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். பழைய பிரிட்ஜ் டயோடை எடுத்துகிட்டு புது பிரிட்ஜ் டயோடு சால்ட்ரு பண்ணியாச்சு. பேக் சைடில் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த பிளாக்காக இருக்கிறது தான் நம்ம புதுசாக வச்சது. இது வந்து பழசு ரிமூவ் பண்ணது. இப்போ வந்து ஐசிக்கு ப்ளஸ் இந்த பிரிட்ஜ் டயோடுக்கு நம்ம ஹீட் சிங்க் பேஸ்ட் போட்டு ஓப்பனாகவே செக் பண்ணுவோம், ரன் ஆகுதா இல்லையான்ட்டு. நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ரன் ஆச்சு அப்படின்னா இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு எல்இடி இருக்கும். இந்த எல்இடி வந்து க்ரீன் கலர் வந்து எரியும். கம்ப்ளைண்ட் இல்லை அப்படின்னா, ஏதாச்சும் வேறு கம்ப்ளைண்ட் இருக்குது அப்படின்னா அந்த க்ரீன் கலர் எல்இடி பிளிங்க் ஆகும். அதை வச்சு நம்ம வேறு கம்ப்ளைண்ட் ஏதாச்சும் இருக்கான்றது ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா லைன் கொடுத்து செக் பண்ணுவோம். நம்ம நம்ம பிரிட்ஜ் டயோடு வந்து மாற்றியாச்சு. பிரிட்ஜ் டயோடு மாற்றிட்டு வந்து செக் பண்ணும்போது திரும்பவும் சேம் கம்ப்ளைண்ட் தான் வந்துட்டு இருந்தது.
என்ன அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணும்போது இந்த மஞ்சள் கலரில் ரெண்டு இருக்குது பாருங்கள், இந்த வெரிஸ்டர்ஸ். இது ஒன்று டிசிக்கு ஒன்று ஏசிக்கு கொடுத்துருக்காங்க. இது என்ன வேலையை பார்க்குன்னா, இப்போது நம்ம காரில் ஏர் பேக் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான். ஏதாச்சும் ஓவர் வோல்டேஜ் வருது அப்படின்னா ஒன்று பஸ்ட் ஆகும், இல்லை உள்ளே வந்து பார்த்திங்கன்னா பிரேக் ஆக ஆரம்பிச்சிடும். சில டைம் பார்த்திங்கன்னா வெடிச்சிடும். இது கம்ப்ளீட்டாக ஏர் பேக் எப்படி ஆக்சிடென்ட் ஆனால் ப்ரெஷர் அதிகமாகும் போது ஏர் பேக் ஓப்பன் ஆகி நம்ம சேவ் பண்ணுதோ காரில், அதே மாதிரி தான் இந்த ரெஜிஸ்டர் டிவிஆர் நூற்றி நாற்பத்தஞ்சு அறுபத்தி மூணு மாடலு. இது அந்த வேலையை பார்க்கும். இது போயிருக்கு. இதுவும் முப்பது ரூபா தான் வருது. இந்த எல்லோ கலர் மாத்திரை மாதிரி தெரியும் பார்த்தீங்கன்னா. இது வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளைண்ட் வந்திருக்கு. என்னென்னா வெடிக்கலை, இது லைன் விட்டு விட்டு வந்துட்டுருக்கு. உள்ளே வந்து பார்த்திங்கன்னா பர்ன் ஆகிருக்கு, ஆனால் வந்து வெளியில் எதுவும் தெரியல. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா பிரிட்ஜ் டயோடு பர்ன் ஆனது மட்டும் தான் தெரிஞ்சது, இது தெரியல கிளியராக. அதுக்கப்புறம் மல்டிமீட்டர் வச்சு எல்லாமே செக் பண்ணும் போது தான் நமக்கு கம்ப்ளீட்டாக என்ன கம்ப்ளைண்ட் அப்படின்றது தெரிஞ்சிருக்கு. இப்போ இதை மாற்றிட்டு நம்ம லைன் கொடுத்து பார்ப்போம், எப்படி கண்ட்ரோலர் ஒர்க் ஆகுது அப்படின்றத பார்ப்போம். இந்த ரெஜிஸ்டர் வந்து பார்த்திங்கன்னா அடி வாங்கலை அப்படின்னா மொத்தம் இருக்கிற சர்க்கியூட்டுமே வந்து பார்த்திங்கன்னா பர்ன் ஆகும், இல்லைன்னா பற்றி எரிகிற அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏதாச்சும் கம்ப்ளைண்ட் வந்துடும். அந்த வேலையை இதை ரெண்டு பேர் தான் பார்த்துட்ருக்காங்க. ஏன்னா இது HYBRID MOTOR ஏசி டிசிக்கானது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று ஏசிக்கு ஒன்று டிசிக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இதை மாற்றிட்டு எப்படி ஒர்க் ஆகுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம்.
சர்வீஸ் முடிஞ்சது. லைட் இந்த க்ரீன் கலர் பார்த்தீங்கன்னா பிளிங்க் அடிக்காமல் வந்து பார்த்திங்கன்னா கிளியராக எரிஞ்சிக்கிட்டு இருக்கு. டிஸ்பிளேவும் ஆன் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம போர்வெல், வீட்டு போர்வெல்லில் வந்து பார்த்திங்கன்னா லைன் கொடுத்து டெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நல்லாவே தான் வந்து பார்த்திங்கன்னா ரன் ஆகிட்டுருக்கு. ஒன்றும் தொந்தரவு இல்லை. மோட்ரு எத்தனை ஆம்ஸில் ஓடிட்டுருக்கு, மோட்டார் ஒன்பது ஆம்ஸில் லோடு எடுத்துகிட்ருக்கு. வாட்ஸ் வந்து ரெண்டாயிரத்தி இரநூறு, வோல்டேஜ் நூற்றி எண்பத்தொன்று, ஆர்பிஎம் மூவாயிரத்தி இரநூறு ஆர்பிஎம் லோடு போயிட்டுருக்கு. சிம்பிளான ஒர்க்கு தான் சர்வீஸ். ஆனால் இதை ஒவ்வொன்றையும் மைனூட்டாக கண்டுபிடிச்சி பண்ணுறதுக்கு டைம் எடுத்துரும். டூ டேஸ் ஆகிடுச்சு நமக்கு ஒவ்வொன்றையும் செக் பண்ணி எடுத்து பண்ணுறதுக்கு. ஃபஸ்ட்டு பிரிட்ஜ் டயோடு போயிருந்தது, அதை வந்து பார்த்திங்கன்னா மாற்றிட்டு நமக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த காரில் ஏர் பேக் மாதிரி வருதுன்னு சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா, அதையே மாற்றுறதுக்கு நமக்கு டைம் எக்ஸ்ட்ராவே மாறிச்சு. சும்மா ஒன்று செக் பண்ணி செக் பண்ணி பண்ணுறதுனால. ஓகே, இப்போ கஸ்டமருக்கு டெலிவரி கொடுத்துடலாம். ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.